ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கப் கோதுமை மாவு வச்சு நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் கப் கேக் தான் பண்ண போகிறோம். இந்த கப் கேக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் லைட்டாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சதை நாட்டு சர்க்கரையை மாவோட சேர்த்துக்கலாம். மாவோட சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்குறேன். பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விடணும், ஒரேடியாக சேர்த்துடக்கூடாது. பால் சேர்த்து நல்லா கலந்துடலாம். பால் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ கேக்குக்கு மாவு ரெடியாகிருக்கு. இப்போ நான் 3 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயை ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு கிண்ணத்தில் எல்லா பக்கத்துலேயுமே நல்லா தடவி விட்டுடலாம். இந்த மாதிரியே எல்லா கிண்ணத்துலேயும் எண்ணெய் ஊற்றி தடவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். இப்போ 3 கப்லேயும் மாவு ஊற்றியாச்சு. இப்போ டேப் பண்ணி விட்டுடலாம். ஏர் பபிள்ஸ் இருந்தால் வெளியேறிடும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கட் பண்ண பிஸ்தா சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எந்த நட்ஸ்னாலும் சேர்த்துக்காங்க. பாதாம், முந்திரி எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்காங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீ கிட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு தட்டு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் கப் எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அரை மணி நேரம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரமாக கேக்கு நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி நல்லா வெந்திருக்கு. இப்போ வெந்துட்டான்னு ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்துடலாம். கேக்கு நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்படி எடுத்துடலாம். நல்லா சூப்பராக சாப்பிட்டா நல்லா பஞ்சு போல் கேக் வந்திருக்கு. இந்த மாதிரியே எல்லா கிண்ணத்தில் உள்ள கேக்கையும் எடுத்து வச்சிடலாம். அது சூப்பரான கோதுமை மாவு கப் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையும் கோதுமை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான இந்த கேக்கை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.